வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறையில் தாய்ப்பால் வார விழா நிறைவு நாளில் தாய்மார்களுக்கு சத்தான உணவுப் பொருட்களை தன்னார்வ அமைப்பினர் வழங்கினர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை லயன்ஸ் சங்கம் சார்பில் தாய்ப்பால் வாரத்தின் நிறைவு நாள் நிகழ்ச்சியாக அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி சங்கத் தலைவர் பிரவீன்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மருத்துவமனையில் தாய்மார்கள் மற்றும் மகப்பேறு சிகிச்சைக்காக வந்துள்ளவர்களுக்கு குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டுவதன் அவசியம் குறித்து, அதனால் குழந்தைகளுக்கு உண்டாகும் நன்மைகள் குறித்தும், இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு தாய்ப்பால் குறித்த சந்தேகங்களை போக்கும் வகையில் தலைமை மருத்துவர் தமிழ்மணி மற்றும் மகப்பேறு சிகிச்சையில் அனுபவமிக்க மருத்துவர்கள் தாய்மார்களிடம் விளக்கி கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
நல்ல இரும்பு சத்துள்ள உணவுகள், கால்சியம் சத்துள்ள உணவுகள் எல்லாம் எடுத்து நல்லா நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருந்தீங்கன்னா நினைக்க வேண்டாம். நான் நம்ம குழந்தைக்கு தாய்ப்பால் தான், என் குழந்தைக்கு நான் தாய்ப்பால் தான் கொடுப்பேன் அப்படின்னு நினைச்சீங்கனாலே தாய்ப்பால் வரும். கண்டிப்பாக யாருக்கும் தாய்ப்பால் இல்லைங்கிற இதை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த தாய்ப்பால் இதை மகத்துவத்தை உணர்ந்து நீங்களும் உங்கள் சகோதர
ன்றதுக்காக சப்போர்ட் பண்ணணுங்கிறது இந்த வருஷத்தோட தாரக மந்திரம். அதாவது அம்மாவுக்கு வந்து கூட இருக்கவங்க ஹஸ்பண்ட்ல இருந்து மாமியார், மாமனார், அம்மா, நாத்தனார் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும். சரியா? அவங்களுக்கு ஒழுங்கா சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு ஒழுங்கா தூங்க டைம் கொடுக்கணும். அது இல்லாம வீட்டுல வந்து எப்ப பார்த்தாலும் நீ குழந்தைக்கு பால் கொடுத்துட்டே இருக்க, பால் கொடுத்துட்டே இருக்கன்னு அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்க சப்போர்ட்.
பின்னர் மருத்துவமனையில் உள்ள 70 தாய்மார்களுக்கு ஹார்லிக்ஸ், பிஸ்கட் உள்ளிட்ட சத்தான உணவுப் பொருட்களை வழங்கினர். நிகழ்ச்சியில் செயலாளர் அம்மையப்பா செல்வம், பொருளாளர் கேபிள் மலிக், இணைச் செயலாளர் பாலச்சந்திரன், அமைச்சரவை இணைச் செயலாளர் ARL Sekar, வட்டார தலைவர் ஜெரால்டு அந்தோணி ததயு, இயக்குனர் கார்த்திகேயன் முத்து, துணைத் தலைவர் கண்ணன், உறுப்பினர் சேர்க்கை தலைவர் தமிழன் அன்சாரி, செய்தி தொடர்பு அலுவலர் ராமன், பாலமுருகன், நல்லையா, மதிவாணன், சந்திரபிரபு உள்ளிட்ட லயன்ஸ் சங்க நிர்வாகிகள், மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் மற்றும் தாய்மார்கள் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.